கொடுக்கிறான். எதுக்காக சொல்லுங்க? ஆடுகளுக்காக ஜீவன் என்னது? உயிரே கொடுக்கிறான். ஏன் உயிரை கொடுக்கிறான்? அந்த ஆடுகளை அந்த மேய்ப்பன் நேசிக்கிறதுனால, அன்பு செலுத்துறதுனால. தாவீது ஆடு மேய்க்கிறவராக இருந்தார். யார் ஆடு மேய்க்கிறவராக இருந்தார்? தாவீது. தாவீது ஆடு மேய்க்கிறவராக இருந்தார். அவருடைய ஆடுல ஒரு ஆடை ஒரு தடவை ஒரு சிங்கம் வந்து தூக்கிட்டு போயிட்டு, எது வந்து தூக்கிட்டு போயிட்டு? சிங்கம். ஏ தம்பிங்க கவனி, புக்கை மூடு. சிங்கம் தூக்கிட்டு போயிடுச்சு. உடனே இந்த தாவீது என்ன பண்ணார் தெரியுமா? சிங்கத்துக்கு பின்னாடி போய் அந்த சிங்கத்தை கொன்று அந்த ஆட்டை காப்பாற்றினார். ஏன் ஆட்டை காப்பாற்றினார்னா, அந்த ஆட்டை அவர் நேசித்தார். எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம். அந்த ஆட்டை யார் நேசித்தா? தாவீது நேசித்தார். இன்னொரு தடவை ஒரு கரடி வந்துட்டு, என்ன வந்துட்டு? கரடி வந்து ஒரு ஆட்டை தூக்கிட்டு போயிடுச்சு. உடனே இந்த தாவீது பின் தொடர்ந்து போய் அந்த கரடியை வாயை கிழித்து அதை கொன்று அந்த ஆட்டை காப்பாற்றி கொண்டு வந்தார். ஏன் அப்படின்னா அந்த ஆட்டு மேல வைத்த அன்பு. ஒரு தடவை பாருங்க, ஒருத்தனுக்கு 100 ஆடு இருந்தது. எத்தனை ஆடு சொல்லுங்க? எத்தனை ஆடு இருந்தது? 100 ஆட்டுல ஒரு ஆட்டை காணும். எத்தனை ஆட்டை காணும்? ஒரு ஆடை காணாம போயிடுச்சு, ஒரு ஆடு. உடனே அந்த மேய்ப்பன் என்ன பண்ணா, 90 ஆட்டையும் பட்டியில பத்திரமா வச்சுட்டு அந்த ஒரு ஆடை தேடி அலைந்து அதை கண்டுபிடித்தான். அதை என்ன செஞ்சான்? கண்டுபிடித்தான். ஏன் அப்படின்னா அந்த ஆட்டை அவன் நேசித்ததினால். ஆண்டவர் இயேசு நம்ம எப்படி நேசிக்கிறார் என்றால், தன்னையே அவர் நமக்காக கொடுத்துட்டார். எல்லாரும் சொல்லுங்க, அவரே தன்னையே கொடுத்தாருன்னா என்ன அர்த்தம்னா, நம்மளாம் எப்படி இருந்தோம் தெரியுமா? உன் மூக்கை எப்படி தடவிப்பாரு? இந்த மூக்கை யார் படைச்சா? ஆண்டவர் மண்ணுனால படைச்சார். என்னனால படைச்சாரு? இந்த நெத்தி எப்படி தடவிப்பாரு? எவ்வளோ அழகா இருக்கு. இந்த கண்ணு எவ்வளோ அழகா இருக்கு. இந்த வாய், இந்த பல்லு, நாக்கு, காது, மூக்கு எல்லாம் எப்படி இருக்கு? அழகா இருக்கா இல்லையா? சொல்லுங்க. கை காலெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கா இல்லையா? ஆண்டவர் வந்து நம்மை மண்ணினால், இந்த பூமியில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து நம்மை படைத்து அவருடைய சுவாசத்தை நமக்கு கொடுத்தாரு. நல்ல கவனி. அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் அந்த மனிதனுக்கு சுவாசத்தெல்லாம் கொடுத்து ஏதேன் என்கிற தோட்டத்தில் அவனை வைத்து அவனுக்கு துணையா மனுஷியும் கொடுத்து அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து பலுகி பெருகுங்க, இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பழங்களையும் நீங்க சாப்பிடலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை மட்டும் நினைச்சக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்று ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னாரு? அந்த கனியை மட்டும் நினைச்சக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காம அந்த பழத்தை போய் என்ன செஞ்சிட்டாங்க? பறித்து சாப்பிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அதனால அவங்க தேவனோடு இருந்த அந்த உறவிலிருந்து அவர்கள் துண்டிக்கப்பட்டார். தேவனுக்கு அவர்களுக்கும் தூரமாயிடுச்சு. அது வரைக்கும் ஆண்டவரோடு நெருக்கமாக இருந்தவர்கள், தேவனோடு நெருக்கமாக இருந்தவர்கள் பிரிந்து போனார்கள். பிரிந்து போன நம்ம சேர்க்கிறதுக்காக தான், அந்த பாவத்தை நீக்குவதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு தன்னையே கொடுப்பதற்காக வந்தார். ஒரு நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன்னுடைய உயிரே கொடுப்பான். அதுதான் யாரு? நல்ல மேய்ப்பன். சொல்லுங்க, யாரு அது? நல்ல மேய்ப்பன் இயேசு கிறிஸ்து நமக்காக அவருடைய உயிரையே கொடுத்தார். எல்லாம் நெஞ்சில கை வச்சுக்கோங்க, சொல்லுங்க, இயேசு எனக்காக தன் உயிரையே கொடுத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் ஒரு மரியாள் என்கிற ஒரு கற்பத்திலே வந்து நம்மை போலவே அவர் பிறந்து வளர்ந்து 33 வயதிலே ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் அவர் அடிக்கப்பட்டார். யாருக்காக அடிக்கப்பட்டார்? அந்த பக்கத்தில் இருந்த ரெண்டு கள்ளர்கள் சொன்னாங்க, நாம எல்லாம் தப்பு செய்தோம், தண்டனை பெறுகிறோம். ஆனால் இயேசு ஒரு தப்புமே செய்யல. அவர் என்ன செய்யறார்? தண்டனையை பெற்றுக்கொண்டார். ஏன் தெரியுமா? உனக்காகவும் எனக்காகவும். சொல்லுங்க, எனக்காகவும் உங்களுக்காகவும். சொல்லுங்க, எனக்காகவும் உங்களுக்காகவும் இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார். அவர் உயிரை நமக்காக கொடுத்தார். அதுதான் அன்புக்கு பெரிய ஒரு அடையாளம். யாராவது கொடுப்பாங்களா? நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு அலி ரப்பர் கூட கொடுக்க மாட்டாங்க, ஒரு பென்சில் கூட கொடுக்க மாட்டாங்க, ஒரு முட்டாய் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இயேசு நமக்காக என்ன கொடுத்தாரு? சொல்லுங்க, என்ன கொடுத்தாரு? உயிரையே கொடுத்து விட்டார். அதுதான் வசனம் சொல்லுது, தேவன் அன்பாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா அவர் நமக்காக தன்னுடைய உயிரையே அவர் கொடுத்து விட்டார். இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார். அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார். அவர் சிலுவையில் மரித்தார். எதற்காக? நாம் தேவனோடு கூட இணைய வேண்டும், தேவனுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று ஆண்டவர் ஜீவனை கொடுத்தார். அவர் நமக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாளில் உயிரோடு கூட எழுந்து அநேகருக்கு அவர் காட்சி கொடுத்தார். அவர் என்ன சொன்னார்னா, நான் பரலோகத்துக்கு ஏறி போகிறேன், நான் எப்படி போறேன்னு அப்படி திரும்ப வருவேன்னு சொன்னார். எல்லாம் கையை தட்டுங்க பார்க்கலாம், எல்லாம் கையை தட்டுங்க. ஹல்லேலூயா. அவர் பரலோகத்திற்கு எப்படி போனார் அப்படியே நான் திரும்ப வருவேன்னு சொன்னாரு. அதுதான் சொல்லுங்க, இயேசு நம்ம மேல வைத்திருக்கிற அன்பை அவருடைய உயிரை கொடுத்து அதை ஆண்டவர் நம்ம மேல நான் உண்மையாகவே நேசிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் அதை நிரூபித்தார்.
யாராவது நமக்காக உயிரை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லுவாங்க. ஒரு ஆபத்து வரும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா ஓடி போயிடுவாங்க. என்ன செய்வாங்க? நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன செய்வாங்க? ஓடி போயிடுவாங்க. ஆனால் பாருங்க, இயேசு எப்படி இருக்காரு சொல்லுங்க? Jesus loves you. இயேசு அன்பாக இருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, இயேசு அன்பாக இருக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசுவின் ரத்தம் நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்குது. நம்ம செய்த பொய், நம்ம பேசின எல்லாம் ஆண்டவருக்கு விரோதமான எல்லா பாவங்களையும் கழுவுவதற்கான ஒரு காரியம்தான் ஆண்டவருடைய ரத்தம். சட்டை அழுக்கானா சோப்பு போட்டா போயிரும். ஆனா நம்முடைய இருதயம் அழுக்கானால், நம்முடைய உள்ளம் அழுக்கானால், நம்முடைய உள்ளம் பாவத்தினால் அழுக்காகும் பொழுது அதை சுத்திகரிப்பதற்கு வேற ஒண்ணுமே இந்த உலகத்துல இல்லை. நமக்காக வேற ஏதாவது ஒன்று செய்தாலும் ஒன்று நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு போகாது. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எல்லாம் திரும்பி சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். கவனி, ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார். சொல்லுங்க, யார் என்னை நேசிக்கல நீ கவலைப்படாத. இந்த வானத்தையும் பூமியை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை நேசிக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, எல்லாம் கை வைத்து சொல்லுங்க, என்னை யாரு நேசிக்கலனா கூட இயேசு என்னை நேசிக்கிறார். இயேசு எனக்காக உயிரே கொடுத்திருக்காரு. இயேசு என்னை கூப்பிட மீண்டும் வருவார். இயேசு என்னுடைய பாவத்தை போக்குவார். இயேசு என்னுடைய வாழ்க்கையை மாற்றுவார். எல்லாரும் கையை வைத்து ஜெபம் பண்ணுங்க. எல்லாம் கை வைத்து ஜெபம் பண்ணுங்க. எல்லாம் கை வைத்து ஜெபம் பண்ணுங்க. பரலோக தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எனக்காக அனுப்பினதற்காக நன்றி. அவருடைய அன்பு எனக்காக உயிரை கொடுத்த அன்பு, எனக்காக ரத்தம் சிந்தின அன்பு, எனக்காக அடிக்கப்பட்ட அன்பு, எனக்காக பாடுகள் பட்ட அன்பு, அந்த அன்பை நான் புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. எல்லாம் கேளுங்க, அந்த அன்பை நான் புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் அன்பு என்னுடைய இருதயத்தில் ஊற்றப்படட்டும். என்னுடைய பாவத்திற்கு பரிகாரியாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் இன்றே நான் அறிந்து கொள்ள என்னுடைய கண்களை திறந்தருளும். எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே என் கண்களை திறந்தருளுங்க. நான் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை நான் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை நான் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பாவத்திற்கும் சாபத்திற்கும் தீர்வு இயேசுவினிடத்திலே உண்டு. அவருடைய இரத்தம் என்னுடைய எல்லா பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரிக்கும். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் ரத்தம் பாவத்தை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. தேவனோடு கூட நம்மை மீண்டும் சேர்ப்பதா இருக்கிறது. அந்நியரும் புறஜாதியருமாய் இருக்கிற நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றும்படியாக இருக்கிறது.